புதுசா படிக்கிறவங்களுக்கு வினை செயல் வகையில ஒரு திருக்குறள் இருக்கு. அந்த திருக்குறள் தான் உங்களை நான் டெடிகேட் பண்றேன். பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். அவ்வளவுதான். மயக்கம் தீர தெளிவாக இந்த அஞ்சையும் அனலைஸ் பண்ணிட்டு களத்துல இறங்குங்க, வெற்றி உங்களுக்கு தான். சரியா? குடியாத்தமும் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். எதிர்மறையான எண்ணங்கள் பத்தி சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் திருப்பி உங்களுக்கு சொல்றேன். ஆகூலால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூலால் தோன்றும் அப்படிங்கிறார் வள்ளுவர். நம்ம வாழ்க்கையில நம்ம விதி எதனால எழுதப்படுதுன்னா நம்முடைய தாட்ஸால தான், எண்ணங்களால தான். அதனால உங்களை எண்ணங்கள் எப்போதுமே பாசிட்டிவா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க, நெகட்டிவா போக விடாதீங்க. சரியா? சார் நெகட்டிவான தாட்ஸ் எப்படி சார் பாசிட்டிவா மாத்துறது அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்களை தேடி போறது மூலமா மாத்தலாம். கொஞ்சம் கொஞ்சமா தான் மாற்ற வேண்டியிருக்கும். ஒரு பாட்டில் ஃபுல்லா ஒரு கலர்ல வந்து நெகட்டிவான தாட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வாட்டர், ரெட் வாட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க நல்ல பாசிட்டிவ் தாட்ஸை அந்த பாட்டில் ஊத்திட்டே இருங்க, நிரம்பி வழியுமா? நீங்க ஊத்த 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 அந்த ரெட் கலர் என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 அப்புறம் ஒயிட் கலரா மாறிடும். ஸோ அது போலதான் நம்மளுடைய மனசும் நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தாலும் பாசிட்டிவ் தாட்ஸ் உள்ள கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர தான் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வெளியில போகும். ஸோ அதனால ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய எண்ணம் போல் தான் உங்களுக்கு வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில உங்க விதி எதனால கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா உங்களுடைய பாசிட்டிவான எண்ணங்களால தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு, நெகட்டிவான எண்ணங்களால தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நீங்க எதை தேர்ந்தெடுக்கணும் நீங்களே முடிவு பண்ணுங்க. ஸோ திங்க் பாசிட்டிவ் ஆல்வேஸ். தெரியா? The best VAO Madhuna. எந்த ஒரு செயலையும் மதுனா வந்து சிறப்பா செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. அதனாலதான் அவங்க இப்பவே அவங்களுடைய பேர்ல the best VAO, தலை சிறந்தவராக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்பம் விளையான் வினை விளைவான் தன்கேளிர் துன்பம் துடை தூன்றும் தூண். அவ்வளவுதான். என்னைக்கும் வந்து முதல்ல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் கடைசி வரைக்கும் குறையக்கூடாது. அந்த மாதிரி உன்னை எப்போது ஊக்கத்தோட நீ வச்சுக்கோ. அதுவே உன்னுடைய சொந்த பந்தங்களுடைய துன்பங்களை எல்லாம் துடைத்து தாங்கக்கூடிய தூணாக இருக்கும். எல்லாருக்கும் நீ ஒரு ஆள் இருக்க தோல்ல தூக்கி சொன்ன வாழ்த்துக்கள் மதுனா. கட் ஆஃப் அதிகமா இருக்குமா அப்படிலாம் கிடையாதுங்க. கட் ஆஃப் பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. போர்ஷனை கவர் பண்ணுங்க. 200 உங்களுடைய டார்கெட் அந்த முழுமையாக அதை முடிக்கிறதுக்கு என்னன்னு பாருங்க. மத்தவங்க கட் ஆஃப் நீ பாக்குறது 200 மார்க்குக்கு எவ்வளவு நேரம் படிச்சா நம்ம எடுக்க முடியும், அந்த போர்ஷனை கவர் பண்ண பாருங்க. பாரதியார் பத்தி நீங்க படிக்க தான் ஆகணும். பாரதியார் பத்தி கொஸ்டின் நிச்சயமா இருக்கும். இதுல கொடுக்காட்டாலும் கொஸ்டின் கேட்க தான் செய்வாங்க. அதை எப்படி கேட்காம இருக்க முடியுமா? என்ன அந்த ஆள் சாதாரண ஆளா அந்த ஆள் இவங்க சிலபஸ்ல சேர்க்கலன்றதுனால கேள்வி கேட்க முடியாத ஆளா இருப்பாரா என்ன? அப்படிலாம் கிடையாது. சரியா? ஸோ குரூப் 4ல பிசி எந்த ரேங்க் எனக்கு தெரியல, கட் ஆஃப் பத்தி தெரியல. ஏதாவது வீடியோஸ் யாராவது போட்டிருக்காங்களா இல்லைன்னா நான் போட முடியுமான்னு பாக்குறேன். சரியா? அடுத்து தாராளமா எந்த டெஸ்ட்னாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. யூனிட் 6க்கு தமிழ் இலக்கியம் ஃபுல்லா படிக்கணுமான்னு கேட்கறாங்க. ஸோ இவ்வளவு நாள் நான் ஏற்கனவே ஸ்கூல் புக் படிச்சிட்டேன் சார், அது வீண் போகுமானா வீணா போகாது. உங்களுக்கு யூனிட் 6ல ஆல்ரெடி தமிழ் இலக்கியம் எல்லா அந்த காலம் முதல் இந்த காலம் வரை இலக்கிய செய்திகள் இருந்து வினாக்கள் நிச்சயமா ஜிஎஸ்ல கேட்பாங்க. அதனால எந்த படிச்ச ஜிஎஸும் நிச்சயமா வீணாகாது, நல்லா படிக்கும். சரியா? தாட்சாயினி உனக்கான திருக்குறள், துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. வாழ்த்துக்கள். டிஎஸ்பி ஆனந்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அருண் சாரோட இலக்கண வகுப்பு நிச்சயமா அரேஞ்ச் பண்ண சொல்லுங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குமா? நெகட்டிவ் மார்க் பத்தி கேட்கறாங்க. பட் ஆனா ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமை அதிகமா கொண்டு வர ஆரம்பிச்சாங்கன்னா நெகட்டிவையும் கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. லைஃப் எப்படி வேணாலும் மாறலாம். எவ்வளவு சீக்கிரம் உங்களால படிச்சு வேலைக்கு போக முடியுமோ போக பாருங்க. ஏன்னா வருங்காலங்கள்ல எல்லாமே வந்து பாசிபிள் தான். பட் இன்னைக்கு ஆனாலும் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் அது வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால நீங்க தயவு செஞ்சு, ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் நெகட்டிவ் தானே இருக்கு. இப்போ நீங்க அதுல இருக்கிற பாசிட்டிவா பாருங்க. என்ன பாசிட்டிவ்? ஒரு வேலை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா நம்ம பிள்ளைங்க அதுக்கும் அடாப்ட் ஆயிடுவாங்க. முடியாதுலாம் கிடையவே கிடையாது, யாருக்கும் திறமை இல்லைன்னா கிடையவே கிடையாது.
அதெல்லாம் உலகம் எந்த போகுதோ அந்த போக்கில் எல்லாருமே மாறிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள தயாரா இருப்போம், அவ்வளவுதான். பார்த்துக்கலாம் என்னன்னு, அவ்வளவுதான். இந்த எந்த காரணத்தை கொண்டு வந்து நீங்க பின்வாங்க மட்டும் செய்யாதீங்க, பார்த்துக்கலாம். வடலூர் வர விரும்புகிறேன். வடலூர் போய் படிங்க. வடலூர்ல ஃப்ரீயா கிளாஸ் நடக்கு, யார் வேணாலும் போய் படிங்க. மோனிகா எனக்கு ஒரு திருக்குறள் சொல்லுங்க. மோனிகா, வெள்ளத்தனை இடுக்கண் வரினும் அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். உனக்கு எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் நீ அறிவுபூர்வமா யோசி, அந்த இடர்பாடுகளை எல்லாம் கடந்து நீ வெற்றி பெறுவ, அவ்வளவுதான். எந்த தடையும் உனக்கு வந்து ஒரு தடையாக இருக்காது. வாழ்த்துக்கள். அதேதான் தமிழ் தொண்டன் பாரதி தான் செத்ததுண்டோன்னு கேட்டிருக்காங்க பாருங்க, அதேதான். வாழ்த்துக்கள் சந்தோஷ். Thanks Santhosh. மேட்டூர்ல இருந்து சந்தோஷ் என்னுடைய வாழ்த்துக்கள். உதவி ஆய்வாளர் சிலபஸ் மாறுமா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் மாறி ரீசெண்டா தான் மாத்தினாங்க. மாத்துறதுக்கான வாய்ப்பு குறைவு. அப்படியே மாத்தினாலும் என்ன மாத்திடுவாங்க? என்ன கேட்டுருவீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா இங்கிலீஷ் கேட்பீங்க, அது ஏற்கனவே இருக்கு. வேற சொல்லுங்க. அப்படியே மாத்தினாலும் எனக்கு மட்டுமா, எல்லாருக்கும் அதே தானே? பாத்துக்கலாம். அதேதான். இழப்பதற்கு எதுவுமே இல்லை, ஆனால் சாதிப்பதற்கு இந்த உலகமே இருக்கிறது, படைப்பதற்கு ஒரு சரித்திரமே இருக்கிறது. உங்களுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். குரூப் 1 சிலபஸ் மாறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி மாறா அந்த ஒரு 1 வீக்ல தெரியும். அப்படி மாறினாலும் என்ன கொண்டு வந்த முடியும் பாத்துக்கலாம். Good night, good night Rajkumar. Asina நல்லா படி அசினா. வேண்டுதல் வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். நீ என்ன ஆசைப்பட்டியோ அதை நீ அடையணும்னா தவ வாழ்க்கையை நீ என்ன செய்யணும்? முயன்று தான் பெறணும். எதுவுமே it's not easy. எல்லாத்துக்கும் தயாராக பாத்துக்கலாம். வெரி குட், வெரி குட், நல்லா படிங்க. ஹாய் கார்த்தி. ஓகே, நம்பிக்கைக்கும் தன்னம்பிக்கைக்கும் என்ன சார் வித்தியாசம்னு கேட்குறாங்க. நம்பிக்கை அப்படிங்கிறது லைஃப் நம்ம நினைச்ச மாதிரி நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது நம்பிக்கை. நினைச்ச மாதிரி நம்ம லைஃப் இல்லைனாலும் என்னால இந்த லைஃபை எடுத்துட்டு போக முடியும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அது தன்னம்பிக்கை. நல்லதே நடக்கும்னு நினைச்சு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். போற இடத்துல என்ன சிரமங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ற பாருங்க, அது தன்னம்பிக்கை. ஓகேயா? சோ நம்மளுடைய லைஃப் நல்லா இருக்கும்னு ஒருத்தர் மேரேஜ் பண்றான். அவன் நேரத்துக்கு அங்க மேரேஜ் பண்ண இடத்துல, அந்த மேரேஜ் பண்ணி போன இடத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு சில சூழ்நிலைகள் சரியில்லாம இருக்கலாம். ஆனாலும் அந்த சூழ்நிலைகளை சமாளிச்சு அவ யாருன்னு ப்ரூவ் பண்ற பாருங்க, அதுதான் தன்னம்பிக்கை. சரியா? ஊர் ஒரு ஆள் ஒற்றப்பின் ஒல்காமை இவ்விரண்டும் ஆறென்பர் ஆய்ந்தவர் கொல்னு அழகா வந்து நம்பிக்கைக்கும் தன்னம்பிக்கையும் வித்தியாசப்படுத்தி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சோ என்னைக்கும் நமக்கு நல்லதே நடக்கும்னு நம்ம லைஃபை கட்டமைச்சுக்கிறது நம்பிக்கை. சோ கெடுதல் நடந்தாலும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லாட்டாலும் அந்த வாழ்க்கையை நமக்கு ஏற்ற மாதிரி திருப்புற பாருங்க, அதுதான் தன்னம்பிக்கை. சோ இது கூட அப்படித்தான். சோ சிலபஸ் சேஞ்ச் ஆனாலும் நிச்சயமா என்னால ப்ரூவ் பண்ண முடியும். நான் இவ்வளவு நாள் படிச்சுட்டு இருந்தது ஒரு கேள்விக்குறியாக ஆனாலும் பரவாயில்ல, நிச்சயமா என்னால முடியும், இதையும் பெஸ்டா கொடுக்க முடியும். நீங்க உங்க களத்துல இறங்குறீங்கன்னா அதுதான் தன்னம்பிக்கை. எந்த மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல விஷயம் தானே, இதே போல தானே எல்லாருக்கும் சரின்ட்டு மாறுறாங்க பாருங்க. அவங்க தன்னம்பிக்கை உடையவங்க. தன்னம்பிக்கை உடையவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரியா? பாசிட்டிவா திங்க் பண்றது நம்பிக்கையா இருந்தாலும் நெகட்டிவா நடந்தாலும் அதை எதிர்கொள்ற தைரியம் தன்னம்பிக்கை.
செல்வகுமார் அப்படிங்கிற பேருக்கு ஒரு திருக்குறள் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. செல்வகுமார், விழுப்புண் படாத நாளெல்லாம் வலிக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. ஒரு போர் வீரனுக்கு விழுப்புண் படாத நாளெல்லாம் வீணான நாள். அதுபோல நீ வாழ்க்கையில உன்னோட இலக்கை நோக்கி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்காத நாளெல்லாம் வீணான நாள். தினமும் தூங்கும்போது இன்னைக்கு நீ என்ன பண்ண, இன்னைக்கு நீ என்ன பண்ணு உன் மனசாட்சியிட்ட கேட்டுப்பாரு. ஸோ கேட்டுட்டு அதுக்கான விளக்கங்களை ஒரு டைரியில எழுதிட்டு பாடு. மறுநாள் காலையில் எந்திரிச்சோன்னா இன்னைக்கு என்ன பண்ணணுங்கிறத எழுதிட்டு பாடு. இதுவே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள். The secret of success daily நீ என்ன பண்ற அப்படிங்கிறதுல தான் இருக்கு. சரியா? நல்லா படிங்க. நிச்சயமா தூத்துக்குடியில் ஏற்பாடு பண்ணுவோம். யூடியூப்லேயே ஒரு டெஸ்ட் சீரிஸ் போட்டு கொடுத்துறேன். சரியா? கன்ஃபார்மா யூடியூப்லேயே ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன். ஓகே. ஸோ அது போல நம்ம இன்ஸ்டியூஷன்ல வாய்மை அண்ட் ஆளுமைன்னு ரெண்டு பேட்ச் படிப்பாங்க, புதிய பாதையும் படிப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் இந்த புது சிலபஸ் பிரகாரம் ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன். நீங்க ஃப்ரீயா நீங்க பாட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. நான் என்னோட ஸ்டாஃப்க்குலாம் ட்ரைனிங் கொடுத்து ஒரு பிரேக்கப் எத்தனை கிளாஸ்ல இந்த போர்ஷனை முடிக்கணும், எப்படி பசங்கள்ட்ட பேசணும், எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுத்து அனுப்புறேன். கவலைப்படாதீங்க, நம்ம படிச்சுக்கலாம். நமக்கு வந்து ஆக்சுவலாக சுமை குறைஞ்சிருக்கு தான். புதுசாக படிக்கிறவங்களுக்கு சுமை குறைஞ்சிருக்கு தான், இது கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சரியா? இது முன்னாடி எத்தனை மார்க் எங்க இருந்து கேட்பான்னு தெரியாது. இப்போ அவங்களே கொடுத்துட்டாங்க 5 கொஸ்டின் 5 கொஸ்டின் 10 கொஸ்டின். அப்ப எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் நமக்கே தெரிஞ்சிச்சு. சரியா? அதனால பிரச்சனை. தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினைன்னு ஒரு குறள் இருக்கு. காலம் தாழ்த்தி செய்ய வேண்டிய செயல்களை காலம் தாழ்த்தி செய்யணும், உடனடியாக செய்ய வேண்டிய செயல்களை உடனடியாக செய்யணும் அப்படிங்கிறது போல இருக்கு இந்த சிலபஸ். எதை ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்கணும்னு தெளிவா கொடுத்துட்டாங்க. அந்த ப்ரியாரிட்டி பிரகாரம் நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரியா? நீங்க ஆசைப்பட்டு படிச்சது எல்லாத்தையும் பின்னாடி படிங்க. ஓகே, படிப்புக்கு ஏது இல்லை. சரியா? அதனால படிப்பு என்னைக்கும் தீர போறது இல்லை, நம்ம பசியும் தீர போறது இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் எதை படிக்கணுங்கிறத இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரியா? கயத்தார் வர ஒரு நாள் நிச்சயமா நிச்சயமா வரேன். வாசிக்க முடியல, வேகமா ஓடுது. அருப்புக்கோட்டை வாய்ப்பு இருந்தா சொல்றேன். சிதைவிடத்தும் ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டு பாடொன்றும் களிறு. நிச்சயமா எவ்வளவு நாள மாற்றங்கள் வரட்டுமே, ஊக்கமுடையவர் மனம் தளர மாட்டார். நிச்சயமா அந்த யானையானது போர்க்களத்திலே பல அம்புகள் தைத்த நிலையிலும் தன் பெருமை நிலைநாட்டும் இல்லையா? அதே போல ஊக்கமுடையவர் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு மாற்றங்கள் வந்தாலும் சரியா, ஒரு கை பாத்திரலாம்னு சொல்லிட்டு என்ன செய்வார், தன் பெருமை நிலைநாட்டுவார். நீங்களும் அப்படி நிலைநாட்டுங்க. வேலைக்கு போயிட்டே எப்படி ஐயா பாஸ் பண்றது? ஒண்ணும் இல்லைங்க, பிளான் பண்ணுங்க. டெய்லி டைரி எழுதுங்க, உங்களுக்கு எவ்வளவு நேரம் மிச்சம் இருக்குன்னு தெரிஞ்சிடும். சீரியஸ்லி நீங்க டைரி எழுதி பாத்தீங்கன்னா, போனை ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் யூஸ் பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமா 4ல இருந்து 6 மணி நேரம் உங்களால செலவு பண்ண முடியும். அந்த 4ல இருந்து 6 மணி நேரத்தை நீங்க பயன்படுத்துங்க, நிச்சயமா சக்சஸ் பண்ணுங்க. சரியா? திருக்குறள் மீது ஈடுபாடு உங்களால் தான் வந்தது, படிக்கணும். நிச்சயமா திருக்குறள் படிங்க. தாம் இன்புறுவது உலக இன்புற கண்டு காமுறுவார் கற்றறிந்தார்னு சொல்லுவாங்க. யான் பெற்ற இன்பம் பெற வேண்டும் இந்த வையகம்னு ஆசைப்படுறேன். சோ இந்த கற்றறிந்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா, தான் படிக்கும்போது அந்த படிப்பால் தனக்கு எவ்வளவு இன்பம் கிடைத்தது என்பதை உணர்ந்ததால் தொடர்ந்து மேலும் மேலும் கற்க விரும்புவார்கள். அதே போல தான் கற்றதையும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த பெஸ்ட் வே ஆஃப் லேர்னிங் வந்து டீச்சிங் தான். நீங்க யாருக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க உங்களுடைய படிப்பு வந்து என்ன செய்யும், நிறைய மெருகேறும். சரியா? சோ கலைவாணி அப்படிங்கிற பேருக்கு ஒரு திருக்குறள் நம்ம சொல்லலாம். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் கலைவாணி.
ஸோ தியானம் பத்தி சொல்லுங்கன்றாங்க. நிச்சயமா நம்ம வாழ்க்கைக்கு 4 ஊ தேவை. ஒன்று வந்து நல்ல உணவு தேவை, நல்ல உடற்பயிற்சி தேவை, நல்ல உறக்கம் தேவை, நல்ல உழைப்பு தேவை. சரியா? ஸோ அதனால இந்த நாளையும் மறக்காம ஞாபகம் வச்சிருக்கோங்க. உணவு, உடற்பயிற்சி, உறக்கம், உழைப்பு, இது நாலுமே உடலுக்கு தேவை. இந்த நாளை விட முக்கியமா இன்னொன்று தேவை, that is meditation, தியானம் தேவை. டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது இல்லை ஒரு 15 நிமிஷமாவது தனிமையில இருந்து உங்களை பத்தி நீங்க சிந்திங்க. சரியா? வித்யாவுக்கு ஒரு திருக்குறள் சொல்லணுமா? வித்யா, சூழாமல் தாமே முடிவெய்தும் தம் குடியை தாழாது உஞ்சற்றுப்பவருக்கு. நல்ல எண்ணத்தோட உன் செயலை நீ செஞ்சுக்கிட்டே இரு. இந்த பிரபஞ்சமே நீ வாழ்க்கையில எந்த இடத்துக்கு போகணுமோ அதுக்கான வழியை காட்டும். நம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாத. உனக்கு என்னைக்கும் உன் தன்னம்பிக்கை துணையா இருக்கும். வாழ்த்துக்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் வாளோடு முன் தோன்றி மூத்த குடி எம் குடி, போர்க்குடியில் பிறந்து விட்டு போர்க்களத்தை கண்டு அஞ்சுவதாங்கிறது போல போர்க்களத்துக்கே அஞ்சாதவங்க நாம. அப்படி இருக்கும்போது நாம வந்து இந்த மாதிரியான மாற்றங்களுக்கெல்லாம் யோசிப்போமா என்ன? வாழ்த்துக்கள். போலீஸ் பிசிக்கலுக்கு ஒரு மோட்டிவேஷன் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நிச்சயமா, அதாவது நம்மளுடைய அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, உடலில் உறுதி உடையவரே அப்படின்னு சொல்லுவாங்களே, நம்ம உடலில் யார் உறுதி உடையவரா இருக்காரோ அவர் தான் இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் உடையவர். சரியா? அதனால உடல் உறுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க தயவு செஞ்சு இதை கடமைன்னு சொல்லி பிசிக்கல் பண்ணாதீங்க. இந்த பிசிக்கல் பண்றது மூலமா தான் அந்த வேலையை சிறப்பாக செய்ய முடியும். அந்த வேலைக்கான தகுதியே இதுதான் அப்படின்னு உணர்ந்து நீங்க பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய உடல் நல்லா வச்சுக்கிட்டா தான் உங்க மனசு வந்து எப்போதும் நல்லா இருக்கும். உடற்பயிற்சி செய்யறவங்க பாருங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க பாருங்க, என்னைக்கு வெற்றி தோல்வியை பக்குவமா எடுத்துப்பாங்க. அதே போல அன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் உடற்பயிற்சி செஞ்சாலும் அன்னைக்கு ஃபுல் டே நல்லா இருக்கும். அதனால உங்க உடற்பயிற்சி உங்களுடைய பாசிட்டிவா மாத்துங்க. அது மூலமா நான் நல்லா படிக்கிறேன், நான் எப்போதும் நல்ல நல்ல பிரிஸ்கா இருக்கேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா மாறி படிப்புலேயே உங்களுக்கு மார்க் பண்ண வச்சிரும். சரியா? Okay, very good. நான் பேசினா பேசிட்டே இருப்பேன் இங்க. அதனாலதான் தொடர்ந்து யாரும் இருந்துட்டே இருக்காங்க. இதுக்கு நான் திருக்குறள் ஒரு அதிகாரமே கிளாஸ் எடுத்திருப்பேன். இந்த 1 ஹவர் திருக்குறள் இருக்கிற 20 அதிகாரத்தையும் வரக்கூடிய ஜனவரி மாதம் 20னா 20 நாள் வரணுமா லைவ் அப்படிங்கிறப்போ பிப்ரவரி மாசம் வச்சுக்கலாம். பிப்ரவரி மாசத்துக்குள்ள அந்த 20 அதிகாரத்தையும் உங்களுக்கு நான் வகுப்பு எடுத்து கொடுத்துட்றேன். எக்ஸாம் ஓரியன்டாகவும் லைஃபுக்கு தேவையானது மாத்தி மாதிரி எடுத்து கொடுத்துட்றேன். மறக்காம அந்த திருக்குறள் வகுப்பை எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. ஸோ நியூ இயர் அன்னைக்கு நம்ம இலக்கண வகுப்புல சந்திக்கலாம். ஏதாவது ஒரு இலக்கணத்துல ஏதாவது ஒரு கான்செப்ட் எடுத்து மீட் பண்ணுவோம். சரியா? ஓகே. ஸோ இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல எஸ்எஸ்சிக்கு ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. அந்த எஸ்எஸ்சி ரிசல்ட்ஸ்லையும் நம்முடைய மாணவர்கள், தமிழக மாணவர்கள் நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பாக நம்ம டாஃப் மாணவர்கள் நிறைய பேர் எஸ்எஸ்சியில் ஜிடியில் கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரியப்படுத்திக்கிறேன். தம்பி, உங்களுடைய இந்த ஒரு எஃபோர்ட் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. காண முயல் எய்து அம்பினீர் யானை பிழைத்த வேல் எந்த இனிதுன்னு சொல்லுவாங்க. ஸோ யானைக்கு வச்ச குறி, அதுல நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய யானை பிழைத்த வேல்னு சொல்றாங்க. யானையை தாக்கிய வேல் தான் உங்களுடைய வேல். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது போல மத்திய அரசு பணிக்கு படிக்கக்கூடிய தம்பி தங்கச்சிங்களை எல்லாரும் மோட்டிவேட் பண்ணுங்க. பெரிய விஷயம் அது. சரி, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருந்து அவங்களையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகலாம். சரியா? நிச்சயமா 2 2Aக்கு ஜாயின் பண்ண டெஸ்ட் பேட்ச் இருக்கு. ஆன்லைன் ஆஃப்லைன்ல இருக்கு. நிறைய பேர் எனக்கு திருக்குறள் சொல்லுன்னு கேட்டு நான் சொல்லலன்றது எனக்கே வருத்தமா இருக்கு. வேகமா போறதால படிக்க முடியல. ஸோ காளீஸ்வரன் அப்படிங்கிற பேருக்கு திருக்குறள் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. காளீஸ், நான் நம்பிக்கையோட நீ படி. ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உஞ்சற்றுபவர். இந்த குறள் தான் உனக்கான குறள். ஜெயசூர்யா, ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. ஜெயசூர்யா, நிச்சயமா.
பாலச்சந்திரன், தோன்றின் புகழோடு தோன்றணும், அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. என்னைக்கும் கை தட்டுற இடத்துல நீ இருக்கணும், கைத்தட்டல் வாங்குற இடத்துல இருக்கணும், தட்டுற இடத்துல இருக்கக்கூடாது. எதை பண்ணாலும் உன்னோட பெஸ்ட் பண்ணு, சரியா? எங்க போனாலும் உன் பேர் சொல்லணும், நீ முன்னாடி நிக்கணும், ஓகேயா? அஜித் குமார் அப்படிங்கிற பேருக்கு வந்து ஒரு திருக்குறள் சொல்லுங்க. அஜித் குமார்னாலே விடாமுயற்சி தான் இல்லையா? உன்னுடைய முயற்சி திருவினையாக்கும். இதுதான் உன்னுடைய தாரக மந்திரம், மனசுல வச்சுக்க. வாழ்த்துக்கள். கோகிலா, வினைக்கண் வினைக்கடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தற்று உலகு. உன்னுடைய முயற்சியை கைவிட்டேன்னா இந்த உலகம் உன்னை கைவிட்டுரும் கோகிலா. அதனால எப்போதும் நீ எடுத்துக்கிட்ட காரியத்துல உன்னுடைய முயற்சியை கைவிட்டுறாத, சின்சியரா பண்ணு. All the best. Rohini, Rohini உனக்கான திருக்குறள், குடி செய்வாருக்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருத கெடும். நமக்கு நிறைய பொறுப்பு இருக்கு, நம்ம ரெஸ்ட் எடுக்கிற நிலைமையில நாம இல்லை, சரியா? தன் குடியை உயர்த்தணும் அப்படின்னு நினைச்சவங்க என்னைக்கு சோம்பல மூழ்கிடக்கூடாது. கடமையே என்ன செய்யணும், கருமமாக கொண்டு வாழணும். வாழ்த்துக்கள். சரியா? ஸோ ஹாப்பியா எல்லாரும் படிங்க. ஸோ இவ்வளவு பேர் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இருந்து இந்த வகுப்பை கவனிக்கிறது ரொம்ப சந்தோஷம். இதே ஆதரவை நான் திருக்குறள் வகுப்பு எடுக்கும்போது நீங்க கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் திருக்குறள் கிளாஸஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அந்த 20 அதிகாரத்தை நான் முடிச்சு கொடுக்குறேன் பிப்ரவரி மாசத்துக்குள்ள. நீங்க அந்த திருக்குறள் வகுப்பை இதே மாதிரி ஆர்வத்தோட வந்து அட்டன் பண்ணுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஸோ பார்க்க திருக்குறள் வகுப்பா இருந்தாலும் அது மூலமா வாழ்க்கைக்கு தேவையானதை, போட்டித் தேர்வுக்கு தேவையான நிறைய விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, ஸோ இன்றைய பொழுதுல 2 2Aவா இருக்கட்டும், குரூப் 4 எக்ஸாம் இருக்கட்டும், எல்லா தேர்வுக்கும் நமக்கு வகுப்புகளும் டெஸ்ட் பேட்ச் நடந்துட்டு இருக்கு. ஸோ டேப் எல்லா பக்கம் நியரஸ்டா இருக்கு. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அடுத்த வருஷம் திருவள்ளுவர் தினம் வருது இல்லையா? ஜனவரி மாசத்துல வருது இல்லையா? ஸோ தை திங்கள் 2ஆம் நாள் இல்லையா? அந்த திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நாம வந்து திருக்குறளுக்கான போட்டிகள் நிறைய அனௌன்ஸ் பண்ண போறோம். அந்த திருக்குறளுக்கான போட்டியை வந்து நான் நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்றேன். சரியா? நாளைக்கு நான் அவைலபிளா இருந்தா ரிலீஸ் பண்றேன். திருக்குறள் படிக்கிறதுக்கு அது ஒரு மிகவும் ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். திருக்குறள் பரிசுகளும் போட்டிகளும் உங்களுக்கு நாளைக்கு வந்து அனௌன்ஸ் பண்றேன். சரியா? ஓகே. ஸோ வேற ஏதாவது தகவல் வேணாலும் கேளுங்க. உங்க எல்லோருக்கும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் எல்லாம் உங்களை வாழ்த்தும்படி வாழணும். பெற்ற தாயின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உங்களோடு வாழ வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.